வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகு. இனி நம்ம சேனலை பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சம் குயிக்காக பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ரொம்பவே விலை மதிப்பற்றது. ஃபஸ்ட்டு இன்னைக்கு ரா ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கிண்டருக்கும் டேமியன் பீஸ்டுக்குமான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. எஸ், ட்ரூ மாக்கிண்டரும் வராரு. ட்ரூ மாக்கிண்டர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபின் பேலர் கூட ஒரு எனக்கு ஒரு மேட்ச் வேணும், அந்த மேட்ச்சில் வந்து நான் ஒருவேளை வெற்றி பெற்றுட்டால் ஜட்ஜ்மெண்ட் டேஸ் வரக்கூடாது. இது ஒன்லி ஜட்ஜ்மெண்ட் டேக்கும் எனக்கும் இருக்கிற பகை இல்லை, இது எனக்கும் டேமியன் பீஸ்க்கும் இருக்கிற தனிப்பட்ட பகை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஜட்ஜ்மெண்ட் டேஸ் வராங்க. நீ என்னப்பா நான் மற்றவங்களுடைய ஹெல்ப் மூலியமாக இருக்கிற ஒருத்தர் நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் கிடையாது, எனக்கு வந்து என்னுடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண தெரியும். ஓகே, இன்றைக்கி உனக்கும் ஃபின்னுக்கும் மேட்ச் இருக்குது, அதில் ஒரு வேளை ஃபின்னை நீ வீழ்த்திட்டேன்னா, ஏன்னா ஃபின்னை கூட உன்னால் வீழ்த்த முடியும்னு எனக்கு தெரியும், வீழ்த்திட்டேன்னா கண்டிப்பாக வந்து நீ சொன்னதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்கிண்டருக்கு பதிலடி டேமியன் பீஸ்ட் கொடுக்குறாரு. ஸோ இவங்களும் போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி ட்ரூ மாக்கிண்டர் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடாரு. இதில் ட்ரூ மாக்கிண்டர் ஒரு வேளை வெற்றி பெற்று விட்டால் ஜட்ஜ்மெண்ட் டேக்கும் ட்ரூ மாக்கிண்டருக்கும் பகை கிடையாது, ட்ரூ மாக்கிண்டருக்கும் டேமியன் பீஸுக்கு மட்டும்தான் மேட்ச் அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லிட்டானுங்க. சரி, இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா clash of the castle match நடக்க போகுது. சரிப்பா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்க மேட்ச்சில் யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பேக் ஸ்டேஜில் லீ மார்கனை பார்க்கறதுக்காக டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறாரு போல இருக்குது. அப்போ கேட்காங்க, நீ எனக்காக தான் வெயிட் பண்ணுறியா, நான் எங்கெல்லாம் போனேன்னு தெரியுமா? ஏய் வெயிட், நான் உனக்காக வெயிட் பண்ணல, நான் என்னோட ஜட்ஜ்மெண்ட் டேக்காக வெயிட் பண்ணுறேன். சரிப்பா, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், உனக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இப்போ உனக்கு தேவை ஒரு நல்ல இடம், இந்தா அந்த டிக்கெட்டை வச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போ, கூடிய சீக்கிரம் நீ போகிற இடத்துக்கு நானும் வரேன்னு சொல்லிட்டு டாமினிக் மிஸ்டீரியோக்கு பார்த்தீங்கன்னா காதல் தூதுவை விடுறாரு. பட் ஆனால் லீ மார்கன் இருக்கிறாங்களா, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியை இந்த அளவுக்கு வறுக்கக்கூடாதுப்பா. டாமினிக்கு என்ன பண்ணுறதே தெரில, மாமியா இல்லை இந்த டாமியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த வெட்டு புலியா அந்த செத்த எலியான்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா six man tag team match, நம்ம Judgment Day versus Braun Strowman Rey Mysterio Dragon லீக்கில் ஒரு சிக்ஸ் மேன் மேட்ச் இருக்குது. இப்போ இயோ ஸ்காய்க்கும் லைகரேகாக்கும் ஒரு மேட்ச். லைரா வெகாரேகா போன வாரம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் மூர்க்கத்தனமாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலடி கொடுக்கணும்ல, அதுக்காக இந்த மேட்ச்சு. இந்த மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக தான் போகுது. இந்த மேட்ச்சில் ரோல் அப் முறையில் பார்த்தீங்கன்னா லைரா வெகேரியா வந்து தோற்று போயிட்டாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இயோ ஸ்காய் வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் இயோ ஸ்காய் வெற்றி பெற்ற உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து லைரா வேகாவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கேரன் கெட்டன் கெட்டனா சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஹெல்ப் பண்ணதுக்கு வராங்க. டேமேஜ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா எங்கே இருந்துடா வரீங்க, எனக்குன்னே வரீங்களே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. பேக் ஸ்டேஜில் டாமினிக் மிஸ்டீரியோ என்னடா சொல்லலாம்னு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேஸ் வந்துட்டாங்க. அப்போது டாமினிக்கு பார்த்து, டாமினிக் நீ பண்ணுற விஷயம் எதுவுமே சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சிக்ஸ் மேன் டாக்டி மேட்ச் இருக்குது, ஃபின் பேலருக்கு மேட்ச் இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் டே மீண்டும் ராவை ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி டாம் நீ பண்ணிக்கிற வேலை எதுவுமே பார்த்தீங்கன்னா மாமி ரியா ரிப்ளிக்கு பிடிக்காத விஷயம், அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபின் பேலரும் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணுறாரு. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸு வந்து சாமி சையனை பார்த்து ஆட்டுறத்தை எங்கேயாவது பார்த்தா ஆட்டுறத்தை பார்க்கலாப்பா அப்படின்னு கேட்கும்போது ஆட்டுறத்தை நான்லாம் பார்க்கலாப்பா அப்படிங்கிற மாதிரி மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. மிஸ் ஆட்டுறத்தை தேடிட்டு இருக்காரு. சாமி சைன் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்துட்டு வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அகாடமி டீம் இருக்கிறாங்க. என்ன மேக்ஸி ஓகே தானே, போன வாரம் நான் தள்ளி விட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு கோவம் இருக்கா? இல்லை, ஆ ஆ நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா ஓட்டிஸ் பண்ணதை நான் கண்டிப்பாக மறக்க முடியாதுல்ல, அந்த வகையில் ஓட்டிஸ் பண்ணது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டிஸ் வராரு. ஓட்டிஸை பார்த்தோன்னே ஏ மேன் ம் சரி இன்றைக்கி மேட்ச்சில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஏ ஏ நான் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சாமி சேன் சொல்கிறாரு, ஐயா சாமி நீ எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணாண்டாம்பா, உனக்கு தேவை ஜாக்கேபிள் மாஸ்டர், உன் மாஸ்டர் என்ன சொல்கிறானோ நீ அதை மட்டும் பண்ணால் போதும், எனக்கு என் டைட்டில் எப்படி தக்க வச்சுக்கணும்னு தெரியும்ப்பா சாமி. இல்லைப்பா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் என் சுச்சுவேஷனில் இருந்து நான் அப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஓட்டி சொன்னால் உன் சுச்சுவேஷனில் இருந்து நீ என்ன வேணால் பண்ணிக்க, எனக்கு இன்னைக்கு ஓ கூட மேட்ச் இருக்குது, இந்த மேட்ச்சில் நீ நண்பனோ விரோதியோ கிடையாது, நீ ஆப்பனண்ட், அந்த ஆப்பனண்ட்டில் நான் உன் கூட சண்டை போட போகிறேன், அதில் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிறத ரிங்கில் காட்டிக்கலாம். பை the வே உன் மேலே எனக்கு பெரிய கோவம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆயுத்தமாகிட்டு இருக்கிறாங்க. ஏன் கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பிரான் ஸ்டோமன் கூட மேட்ச் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டேமி பீஸ் வந்துட்டார். டேமி பீஸ் பார்த்தீங்கன்னா டாமினிக்கை பார்த்து, டாமினிக் என்ன ஒரே ஜாலியாக இருக்க போல இருக்குது ம் அப்படிங்கிற மாதிரி சைடு வாக்கில் சொல்கிறாரு. ஏன்னா டாமினிக் மிஸ்டிரியோ பண்ணுற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்காத மாதிரி இருக்கிறது நம்ம டேமியன் பீஸ் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா லியூ மார்கன் கூட ஸ்டோரி லைன் பெற்றிருக்காங்களா, அது சுத்தமாக அவருக்கு பிடிக்கல போல இருக்குது. லோல் கேசருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ப்ரோமோ புஷ் கொடுக்குறாங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா ஷேமஸே பீட் பண்ணார்ல, இதுக்கப்புறமா நான் ஒரு சிங்கிள் கெரியரை பயங்கரமாக கொண்டு போகிறேன்னு சொல்கிறாரு. எப்போ குந்தரை காணோம், குந்தர் வந்து சம்மர் ஸ்லாமில் வேர்ல்டு டிவி சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு, அது வரைக்கும் சம்மர் ஸ்லாமுக்கு வரமாட்டார் போல இருக்குது. ஏட்டா கேசரு இந்த லுக்கில் பார்க்கறதுக்கு பேரன் கார்பன் மாதிரியே இருக்கப்பா, மொட்டை அடிச்ச பேரன் கார்பன் மாதிரியே இருக்க. ஓ பேரன் கார்பன் மொட்டை தானோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா Braun Strowman and L W O versus Judgment Day and கார்லிட்டோக்குள்ள ஒரு six man tag team match பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது தான். ஏன்னா லீவ் மார்கனுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஒரு லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்குல்ல, அதனால இது ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே வாண்ட் பண்ணிட்டு இருக்கிறது தான். இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா ரொம்ப நல்லாவே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதில் டாமினிக் மிஸ்டீரியோ இருக்காரு தெரியுமா, ஒரு கட்டத்தில் வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் மார்கன் வந்துடுறாங்க. ஏம்மா ஏன்டக்கு கரசம் பண்ணதுக்கே உங்கள் ஆத்தாப்பா பெற்று வச்சுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாரு போல இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் மார்கன் வந்து அப்படியே கீழே தள்ளி விட்டுறாங்க. ஸோ அப்போது டாமினிக் மிஸ்டீரியோடைய மேலே பட்டுருது. ஏண்டா இதெல்லாம் ஒரு காலத்தில் எட்ஜி பண்ணதுடா, இதெல்லாம் போட்டால் சென்சார் போட்டுருவானுங்களே, அந்த அளவுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கானுங்க, என்னத்த சொல்ல. ஸோ இப்போ பிரான் ஸ்டோமன் ஃபுல் ஃபார்முக்கு வந்துட்டாரு. ஏண்டா அலெக்சா வில்ஸ் கூட பண்ண வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸ் போல இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றது எல்டபிள்யூஓ அண்ட் பிரான் ஸ்ட்ரோமன் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனலி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஓகே, டாமினிக் மிஸ்டீரியோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி ரொம்பவே டென்ஷன் ஆக்குறாங்க இயோ ஸ்காய். ஏன்னா இன்றைக்கி கட்டான சேஞ்ச் கேரன் கேட்டு இவங்களுக்கு அப்போ அகேன்ஸ்டாக வந்துட்டாங்கல்ல, அதனால் நெக்ஸ்ட்டு பிளான் நம்ம இதோட பவர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமி சைனுக்கும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜாக்கேபிளுக்கும் நடக்கும் போது சாமி சைன் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ பேசுகிறாரு. ஜாகேபிள், நீ உன் கூட இருக்கவங்கள மாற்றலாம், யாரை வேணாலும் மாற்றலாம், என்னுடைய கெரியரை நீ மாற்ற முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து யூகேலையும் வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு நாட்டிலையும் என்னுடைய சாம்பியன்ஷிப் டிஃபெண்டிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் யூகேலையும் இருக்க போகுது. ஷூட்ஸ், நீ சா பேசுறதை நிறுத்து, நீ ஒரு அடி முட்டாள். இன்னைக்கு ஓட்டிஸ் கூட மோதி ஜெயிக்கிறத பாரு, ஒருவேளை ஓட்டிஸ் ஜெயிச்சிட்டேன்னா ஒருவேளை நீ கொஞ்சம் திறமசாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. மேட்ச்சில் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சாமி சைன் தான். அப்போது பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஜாக்கபிள் வந்து அட்டாக் பண்ணுறாரு சாமி சைனை. ஸோ அப்போது மற்ற டீம் மெம்பர்ஸ்லாம் வந்து தடுத்து நிறுத்துனாங்க, வேண்டாம் இது தப்புன்னு. ஆனாலும் அவர் நிறுத்தலையே. இப்போ ஓட்டிஸை வச்சு அடிக்க சொல்கிறாரு, ஓட்டிஸ் கன்னத்துலலாம் அடிக்காரு. சரி நம்ம மாஸ்டர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஓட்டிஸும் பார்த்தீங்கன்னா சாமி சைனை அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அட்டாக் பாலு வந்து ஜாக்கபிள் பக்கம் திரும்புகிறாரு. ஜாக்கபிளை பார்த்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு முறை முறைக்கிறாரு பாருங்களேன். ஜாக்கபிளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அப்படியே கீழே வந்து அடிக்கிறதுக்கு சரியாக நிற்கிறாரு. பட் இருந்தாலும் சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். அவருக்கும் ஜாக்கபிளுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு அட்டாக் பண்ணிடுவார்னு நினச்சாரு. பட் ஆனால் அவர் பிளான் படி பார்த்தீங்கன்னா ஜ இன்னும் ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கார். ஒருவேளை கேஸ்ட் ஆஃப் the castle ஜாக்கபிளுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டிஸ் திரும்பிடுவாரோ, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போட சாம்பியன்ஷிப்போட கனவெல்லாம் ஓட்டிஸ்னால நாசமாக போயிருமோ ஜாக்கபிளுக்கு? மேபி ஆனாலும் ஆகலாம். சரி பார்ப்போம் இந்த ஸ்டோரியை எப்படி கொண்டு போய் கடைசியில் எப்படி முடிக்கிறாங்கன்னு. கிளாஸ் ஆஃப் the castle ஒரு புது சாம்பியனா நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிஸ்ஸு வந்து இன்னும் தன்னுடைய பார்ட்னரான ஆட்ருத்தை தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலையில் தேடிருக்காரு. ஆட்ருத் வந்துட்டார். ஆட்ருத்து எங்கப்பா போனேன்? எனக்கு வந்து மேட்ச் வேணும்னு தேவைப்படுதுப்பா, அதனால் போனேன். மேட்சா? யார் கூட? ஆத்தர் ஆஃப் the பின் இருக்கிறாங்கல்ல, ஆத்தர் ஆஃப் the பின் கூட தான் நான் ஒரு மேட்ச் கேட்டிருக்கேன். என்னது ஆத்தர் ஆஃப் the பின்னா? ஆமாப்பா, அவங்க ரொம்ப ஈஸியாக நம்ம தோக்கடிச்சிடலாம். அட பாவி, நீ யாரு கூட டாக்டி மேட்ச் வச்சிருக்க பாத்தியா? அப்போ அந்த இடத்துக்கு ஸ்காட்டஸ் வந்து எங்களுடைய அடுத்த ஸ்கெட்சு நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்டு, கேரியங்கிறஸோடைய கார்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போகிறாரு. பாத்தியா, நமக்கு தான் அடுத்து செக் வச்சுருக்காங்களாம். அதே மாதிரி பியாங்கா பெலர் மற்றும் ஜாக்கார்களுடைய ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இருக்க போது இவங்க மேட்சுக்காக வரல. ஹே, பியாங்கா பெலரோட ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குப்பா. அதே மாதிரி கோடி ரோட்ஸ் வந்து இந்த வாரம் நடக்க போகிற என்எக்ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகிறாராம். அது ஷோகி ஸ்டாக் இருக்காங்கல்ல, ஷைனா பஸ்ஸில் ரெண்டு பேரும் இணைந்து இன்றைக்கி ஆல்ஃபா ஃபயர் மற்றும் கேரன் காட்டன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் விட போகிறாங்க. இதில் ஷைனா பெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுறாங்க. ஷைனா பெஸ்லர் மற்றும் ஷோகி ஸ்டாக் தான் வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்ற உடனே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜார்கார்கள் மற்றும் பியாங்கபிள் இருந்தாங்களா, அவங்கள அப்படி ட- பார்த்து ரெண்டு பேரும் டைட்டில் தூக்குற மாதிரி இருந்தது. இந்த நிகழ்வு ஒரு சின்ன நிகழ்வு தான், அதனால் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணல. நெக்ஸ்ட் ப்ரான் பிரேக்கருடைய டைம். ப்ரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இஜியா டிராகவா கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் எதிர்பார்ப்பு இருக்கிற மேட்ச் தான். மேட்ச் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பக்காவாக கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச் என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டெல்லாம் நடந்திருக்கு, என்எக்ஸ்டி சாம்பியன்ஷிப்பெல்லாம் நடந்திருக்குது. ஸோ போட்டு தாக்குறாருங்க மாப்பிள்ள, ஆடி பென்னி எடுத்துட்டாரு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரேக்கர் வந்து ஒருத்தர் ஸ்பியரை போட்டு பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுறாரு. அவரோட ஸ்பியர் தாங்க உண்மையிலேயே காசு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரேக்கர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு மூர்க்கத்தனமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவார்ல, மூர்க்கத்தனமாக பார்த்தீங்கன்னா விஜயா டிராகாவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கை இல்லாத ரிக்கோஷிட்டு பார்த்தீங்கன்னா ஓடி வந்து அஹ், அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கரை அடிக்கிறதுக்காக வராரு. ஒன்று சொன்ன பண்ணிட்டேன்ப்பா, ரிக்கோஷிட்டோடைய கான்ட்ராக்ட் வந்து டபிள்யூபியில் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வர இன்றைக்கி நான் ராலுக்கு வந்தார்ல, அதுதான் ரிக்கோஷிட்டுடைய கடைசி மேட்ச். ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கராக அடித்து வளர விட்டார். ஸோ அதே மாதிரி தான் நண்பனான விஜயா டிராகாவை தோல் தாய்ந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேஸ்லாம் ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஃபின் கிட்ட சொல்கிறாரு, ஃபின் நீ கண்டிப்பாக வின் பண்ணிடு, நீ வின் பண்ணாதான் ஜட்மெண்டோட பவரை நம்ம கிளாஸ் ஆஃப் the கேசலில் காட்ட முடியும், உங்களுடைய ச சப்போர்ட்லாம் எனக்கு தேவை இல்லை, இருந்தாலும் நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஷேமஸும் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கிண்டரை பார்த்து ஆஃப்டர் பர்கர் ஆஃப்டர் பர்கர்னு சொல்லிட்டு தான் நண்பனை பார்த்தீங்கன்னா வழி அடிச்சு விடுறாரு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டயருக்கும் ஃபெயின் பாலருக்குமான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான மண்டே நைட்டோடைய மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி ஆசம் ட்ரூத்துக்கும் ஏஓபி டீமுக்குமான மேட்ச்சு. ஸோ ஏஓபி டீமை பொறுத்த வரைக்கும் ஆத்தர் ஆஃப் the பின் ரொம்பவே பவர்ஃபுல்லான டேக் டீம். ஸோ சமந்தா அர்வானி பார்த்தீங்கன்னா டேக் டீம் டைட்டில் மேட்சை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த மேட்ச்சில் ஆட்ரத்துடைய காமெடி சென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஆசம் ட்ரூத் இருக்கிற ட்ரூத் இருக்கிறார்ல, எப்படியோ சூ சீட் பண்ணி சாம்பியன்ஷிப் அப்படி தூக்கி எடுத்து காட்டி எப்படியோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்லி பார்த்தீங்கன்னா ஏஓபி டீமை பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிட்டாரு. நான் சத்தியமாக எதிர்பார்க்கல ஏஓபி டீம் வந்து ஆஹ், இந்த மேட்சை ஜெயிக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் மிஸ் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா டாக் டீம் டைட்டில் மேட்ச் உங்களுக்கு ஸ்டோரி இதுக்கப்புறம் தான் பெருசாக டெவலப் பண்ணுவாங்க போல இருக்கிறதுனால இந்த மேட்ச்சில் இப்போதைக்கு ஆசம் ட்ரூத்தை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி வச்சிருக்காங்க. முதல்ல வேர்ல்ட் டாக் டீம் டைட்டில் பார்த்தீங்கன்னா ஏஓபி டீம் இருந்தால் பக்காவாக இருக்கும்ப்பா. இப்போ டாக் டீம் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து இஜியா ட்ராக்காவுக்கு ஒரு பயங்கரமான ஸ்பீரை போட்டுட்டு இனி வாழ்க்கையில் எழுந்தே வர முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பீரை பார்த்தீங்கன்னா போடுறாரு நம்ம ரெக்கோஷீட்டுக்கு. அடிச்ச அடியில் ரிக்கோஷீட் பார்த்தீங்கன்னா க- கதி கலங்கிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா டாக்டர்ஸு சமந்தா இர்வானி இவங்க எல்லாருமே சேர்ந்து பொத்துலாக்கா பார்த்தீங்கன்னா ரிக்கோஷீட்டை ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டானுங்க. நான் சொல்லலை, ரிக்கோஷீட் டபிள்யூபியில் இதோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் டபிள்யூபி வர மாட்டார். போகும்போது எப்படி நம்ம டீனா அம்பரோஸ் அனுப்புனானுங்களோ அதே மாதிரி ரிக்கோஷீட்டை அனுப்பிட்டானுங்க. ரிக்கோஷீட்டுக்கு டபிள்யூபியில் இருக்கிறதுக்கு பிடிக்கல, அவர் ரீசனி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால் இப்படி அனுப்பி விட்டானுங்க. சமந்தா இர்வானியும் பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க.
ஆமாம், சமந்தா இவானி போயிட்டாங்களே, அப்போ மெயின் ஈவெண்ட்டில் யார் ரிங் அனௌன்சர்? நம்ம மேட் மேக்கஃபி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ட்ரூ மாக்கின்டயர் அண்ட் ஃபின் பாலர்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை நடக்க போகுது. அதே மாதிரி I quit match பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட் சாம்பியன்ஷிப்புக்காக Cody Rhodes versus A J Styles and triple threat match for the W W E Women's Tag Team Championship and Intercontinental Championship, Sami Zayn versus Chad Gable, and the Women's Championship, Bayley versus Piper Niven, and the main event, Drew McIntyre versus Damian Priestல heavyweight championship Scotland Clash of the Castle United கிங்டமில் நடக்க போகிறது. பேட் காஃபி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. மேட்சும் ஆரம்பிக்குது. இந்த மேட்ச் உண்மையிலேயே பக்காவாக போயிட்டு இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ட்ரூ மாக்கின்டர் தோக்கடிக்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணுறாரு. பட் ஆனால் ட்ரூ மாக்கின்டர் இல்லடா கண்ணா, இன்னைக்கு ஏன் கோட்டடா அப்படிங்கிறது மூர்க்கத்தனமாக இருக்கிறாரு. ஸோ அதனால் கிளைம் ஓவர் போட்டு one two three is winner is Drew McIntyre. Drew McIntyre பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வின் பண்ணதுனால அவர் வந்து கிளாஸ் ஆஃப் the castle one on one பார்த்தீங்கன்னா டேமியன் பிரீஸ்ட் கூட மோத போறாரு. எந்த வித தடங்களும் நடக்க போகிறதில்ல. இதுதான் இந்த வாரம் மண்டே நைட் நடந்தது. மண்டே நைட் ரா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை நண்பா.